மணி என்ன ஆகுது? மணி பத்தாக போகுது. காலையிலேருந்து இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணலையே. சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்பவுமே ஃபோன் பண்ணி சாப்பிட்டியான்னு கேட்பாரு. இன்னும் ஃபோன் பண்ணாமல் இருக்கிறாரு. எதுவும் உடம்புக்கு முடியலையோ? உடம்புக்கு முடியலைன்னா கூட உடனே ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லை கிளம்பி வான்னு சொல்லிடுவாரு. இன்னும் ஃபோன் பண்ணாமல் இருக்கிறாருன்னா என்னன்னு தெரியலையே. மீட்டிங்கில் எதுவும் இருப்பாரோ என்னமோ. நம்மளா ஃபோன் பண்ணாலும் திட்டுவாரு.
சித்தி,
என்ன சின்ன பொண்ணு?
என்னாச்சு சித்தி உனக்கு? நானும் எட்டு மணிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் டிவியை பார்க்குற, திருப்பி கடிகாரத்தை பார்க்குற, மறுபடியும் டிவி பார்க்குற, திருப்பி கடிகாரத்தை பார்க்குற. என்னதான் ஆச்சு உனக்கு? நீ இன்னும் சாப்பிட கூட இல்லை. ஏன் என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா? இல்லை தம்பியை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா?
யார, சிவாவை சொல்றியா?
ஆமா சித்தி, சிவா தான் சொல்றேன். இன்னும் அவன் கோயிலுக்கு போனவன் வீட்டுக்கு வரலையேன்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா?
இல்லை சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் தம்பியை பற்றியெல்லாம் நான் எதுவும் யோசிக்கவே இல்லை. நீ எப்போ உன் தம்பி உன் பொறுப்புன்னு சொன்னியோ அதுக்கப்புறம் அதை பற்றி நான் யோசிக்கிறதே இல்லை. அதுவும் இல்லாமல் அவன் இங்கே இருக்கிற வரையும் சந்தோஷமாக தான் இருக்கிறான். பத்தாவதுக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸ் வீடுங்கெல்லாம் இங்கே தானே இருக்குது. அதனால எந்த கவலையும் இல்லை. அவன் நேரத்துக்கு வந்தாலும் சரி, இல்லை லேட்டாக வந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்துடுவான். அதை பற்றியெல்லாம் யோசிக்கலடி. உங்கள் வீட்டு சித்தப்பா இன்னும் ஃபோன் பண்ண காணோம். இந்நேரத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சாப்பிட்டியான்னு கேட்டிருப்பாரு. இல்லைன்னா சாப்பிட சொல்லி சொல்லியிருப்பாரு. இன்னும் ஃபோன் பண்ணலையே, அதை தான் நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன்.
சித்தி, என்னதான் நீ சித்தப்பா மேல கோவமா இருந்தாலும் அவரை பத்தி கொஞ்ச நேரம் கூட நினைக்காம இருக்க மாட்டே போல இருக்கே.
ஏய், என்னதான் இருந்தாலும் அவர் என் புருஷன்டி சின்ன பொண்ணு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் சும்மாவா சொல்லியிருக்காங்க? என் புள்ள முக்கியம்தான், அதுக்காக புருஷன்லாம் வேணாம்னு சொல்ல முடியாதுடி.
அதுக்காக இப்ப என்ன பண்ணி சித்தப்பாவை டைவர்ஸ் பண்ணிட்டா வர சொன்னேன்? இல்ல நைட்டு அவ்வளவு பேச்சு பேசினீ சித்தப்பாவை திட்டி, ஆனா இப்ப அவர் சாப்பிட்டாரா என்னமோ நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கியே, அதுக்காக தான் சொல்றேன்.
என்னடி சின்ன பொண்ணு பண்ண சொல்ற? நான் கல்யாணம் பண்ண இத்தனை வருஷத்துல எனக்கு கஷ்டம்னு எதுவுமே அவர் கொடுத்தது இல்லடி. எப்பவுமே என்னை சந்தோஷமா தான் வச்சு பார்த்துட்டு இருந்தாரு. இவரை பத்தி நினைச்சா பையனை பத்தி நினைக்க முடியாது, பையனை பத்தி நினைச்சா இவரை பத்தி நினைக்க முடியாது. என்ன பண்ண சொல்ற? நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி.
ஐயோ சித்தி, போன் சித்தி, நிறுத்து. காலையிலே ஆரம்பிச்சிடாத. நீ காலையில விடிஞ்சதுல இருந்து சாயந்தரம் முடியிற வரையும் சித்தப்பாவை பத்தியும் சிவாவை பத்தியும் தான் பேசிக்கிட்டு இருக்க. என்னால முடியாது சாமி, போதும். உங்க வீட்டு பிரச்சனையை உங்களோடய வச்சுக்கோங்க. நான் என் தம்பியை பாத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி சரி, உங்க சித்தப்பனை பத்தி நான் எதுவும் பேசல. எங்க மாப்பிள்ள வந்தாரே, ஆளே காணோம்.
குளிக்க போனாரு சித்தி, அதான் காஃபி எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
சரி சரி, கொண்டே கொடு. குடிச்சிட்டு சாப்பிட வர சொல்லு. சாப்பாடு நீ செஞ்சேன்னு சொல்லாம நான் செஞ்சேன்னு சொல்லு, அப்பதான் சாப்பிட வருவாரு.
சித்தி ரொம்ப பண்ணாத சித்தி. நீ வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் நான் சமைச்சதுதான் என் வீட்டுக்காரர் சாப்பிடுவாரு.
அதனாலதான் சின்ன பொண்ணு சொல்றேன், நீ சமைச்சிருக்கேன்னு சொன்னேன்னு வச்சுக்கவேன், கண்டிப்பா தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தூங்கினாலும் தூங்கிடுவாரு. நான் சமைச்சிருக்கேன்னு சொல்லு, சாப்பிட்டாதான் நிம்மதியா தூங்கட்டும்.
சித்தி போதும் சித்தி, ரொம்ப பண்ணாத. நாலு இட்லியை ஊத்தி வச்சுட்டு என்ன பேச்சு பேசுற? அதுவும் இல்லாம இன்னைக்கு என் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டாரு. இப்பதானே கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டாங்களாம். இனிமே நைட்டு தான் சாப்பிடுவாங்க.
அட ஆமால, நைட்டு கிடா வீட்டு பூசைக்கு தானே போயிட்டு வந்தாங்க. அப்ப நல்லாவே சாப்பிட்டு வந்திருப்பாங்க. சரி சரி, சூடு ஆடுறதுக்குள்ளேயும் கொண்டு போய் காப்பியை கொடு. குடிச்சா கொஞ்சம் கிறக்க தெரியும். நைட்டு பூரா முடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ஆமா சித்தி, அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க. நைட்டு பூரா கண்ணு முழிச்சது ஒரு மாதிரி தலையை வலிக்குது, காஃபி ஒன்று தரியா அப்படின்னு தான் கேட்டாங்க. நீங்க போய் குளிங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் இப்பதான் போட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
சரி சரி, பேசிக்கிட்டே நிக்காம காஃபி எடுத்து போ, சூடு ஆறிட போகுது. நானும் உங்க சித்தப்பனுக்கு ஃபோன் போட்டு பார்க்கறேன். இன்னும் ஃபோன் பண்ண காணோம்.
ஐயோ சித்தி, நான் கொண்டு போறதெல்லாம் இருக்கட்டும், நீ போய் ஒழுங்கா சாப்பிடு. மணி பத்தாக போகுது, இன்னும் சாப்பிடாம இருக்க. சித்தப்பாலாம் ஆல்ரெடி சாப்பிட்டுருப்பாரு, மதியம் லஞ்சுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பாரு பாரேன்.
இருக்கட்டும் டி, என்னதான் இருந்தாலும் அவர் தூரமா இருக்காரா இல்லையா, சாப்பிட்டாரா என்னன்னு தெரிஞ்சா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அதனாலதான்.
உங்களையெல்லாம் திருத்த முடியாது சாமி. என்னதான் அவர் திட்டினாலும் அடிச்சாலும் அவர் தான் உங்களுக்கு. என்னமோ பண்ணி தொலைங்க. நான் போறேன், என் புருஷனுக்கு காப்பி கொடுத்துட்டு வரேன்.
அவர் ஃபோன் பண்ற வரையும் காத்துக்கிட்டு இருக்காம நம்மளே ஃபோன் பண்ணிடலாமா? ஃபோன் பண்ணா திட்டுறாரோ என்னமோ.
என்னங்க எங்க போனாரு இவரு? இன்னுமா குளிச்சுக்கிட்டு இருக்காரு? சித்தி சொன்ன மாதிரி கண்டிப்பா காப்பி ஆறப்போகுது. இவர் எப்ப குளிச்சுட்டு வர்றது, எப்ப வந்து காஃபியை குடிக்கிறது? அழகு போல இவர் குளிச்சதுக்கு அப்புறமா இந்த காஃபியை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கலாம். என்னங்க என்னங்க குளிச்சிட்டீங்களா? காஃபி ரெடி, ஆறப்போகுது, சீக்கிரம் வாங்க.
இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம் சின்ன பொண்ணு வந்துடுறேன்.
ஏங்க ஏற்கனவே காஃபி ஆறி போயிடுச்சுங்க. வேணும்னா நான் மறுபடியும் போய் காஃபி சூடு பண்ணிட்டு வரட்டா?
அப்புறம் அது கண்டிப்பா காஃபியா இருக்காது, கன்றாவியா தான் இருக்கும். வேண்டாம் வேண்டாம் வை, சூடா இருந்தாலும் பரவாயில்ல நான் குடிச்சுக்கிறேன். நீ மறுபடியும் சூடு பண்ணாத, எனக்கு சூடு பண்ணா பிடிக்காது.
வந்ததும் குளிக்க போறாங்கன்னு தெரியும். அப்புறம் எதுக்கு வரும்போதே காஃபி கேட்டுட்டு வராரு? காஃபி கேட்காம இருந்திருந்தாவது நான் உடனே போடாம இருந்திருப்பேனா இல்லையா? இப்ப போய் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு நிக்கிறாரு. சூடு பண்ணாலும் பிடிக்காதான். நமக்கு என்ன, குடிக்க போறது அவர் தானே. ஆறுனா ஆறட்டும்.
ஜில்லு என்ன ஏதோ மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
இல்லையே, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
ஏய் ஜில்லு நடிக்காதடி. இந்நேரம் நீ மட்டும் கோவமா இல்லாம இருந்திருந்தேன்னு வச்சுக்குவேன், என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருந்துட்டு என்ன கோயில்ல நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருப்பேன். ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னா ஏதோ காரணம் இருக்கு. என்ன என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். காஃபி ஆறப்போகுது, எடுத்து குடிங்க.
ஓ அப்ப மேடம் காஃபியை கூட உங்க கையால இட்டு கொடுக்க மாட்டீங்க, அவ்வளவுக்கு கோவம். அப்படி என்னடி பண்ண நான் தப்பு? என்னன்னு சொன்னா நான் திருத்திக்க போறேன். என்னன்னு சொல்லு.
ஒவ்வொரு தினமும் இப்படிதான் சொல்றீங்க. லவ் பண்ணும்போது நீங்க சொல்லாததா? இதே மாதிரிதான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கீங்க. ஆனா எதுவுமே நீங்க கேட்க மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசணும்?
சரி ஜில்லு, அப்பதான் எந்த ஒரு வேலையும் இல்லாம பொறுப்பு இல்லாம லவ் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப அப்படியா? உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன், உனக்காக சம்பாதிக்கணும், உனக்காக நகையெல்லாம் சேர்த்து வைக்கணும், அப்ப நமக்கு வரப்போற பாப்பாவுக்கு எல்லாம் சேர்த்து வைக்கணும், இவ்வளவு இருக்குல்ல, இனிமே பொறுப்பா இருப்பேன். என்னன்னு சொல்லு, நான் மாத்திக்கிறேன்.
இது என்னது, என்ன சொன்னீங்க? பொறுப்பு இல்லாம லவ் பண்ணிட்டு தெரிஞ்சீங்களா? ஓ, அப்ப என்னை லவ் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அதானே?
ஜில்லு என்னடி எல்லாத்துலயும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்க. சரி இப்ப எதுக்கு என் மேல கோவமா இருக்க, அதை முதல்ல சொல்லு.
அப்புறம் என்ன, நீங்க கேட்டீங்கன்னா நான் ஆசை ஆசையா உங்களுக்காக காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தா அது இருக்கட்டும் வை, ஆறுனா ஆறிட்டு போகுது அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்காக தானே ஆசை ஆசையா காஃபி போட்டு வந்தேன். அதை இப்படி சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்?
சின்ன பொண்ணு, இது உனக்கே ஓவரா தெரியலையாடி? இதெல்லாம் ஒரு காரணமாடி சண்டை போடுறதுக்கு?
அதானே, லவ் பண்ணும்போது மட்டும் என்ன காரணம் சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல, என்ன பண்ணாலும் நான் உங்க கூடவே இருப்பேன் அதானே?
ஐயோ ஜில்லு,
போதும், பாசம் இருக்கிற மாதிரிலாம் ரொம்ப ஓவரா நடிக்காதீங்க. கையெடுங்க, நான் போறேன்.
எங்க போற?
இன்னும் நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணல. வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும்ல, நைட் கோவிலுக்கு போகணும்ல, நான் போய் வீடெல்லாம் க்ளீன் பண்றேன்.
அதெல்லாம் பண்ணிக்கலாம்டி. பேசலன்னா பேசவே மாட்டேன்னு சொல்றேன். பக்கத்துல உட்காந்து பேசலாம்னு வந்தா வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஓடுறேன். இப்படி ஒன்னா எப்படியே நான் உன்கிட்ட பேசுறது?
அதெல்லாம் நான் இப்போ எதுவும் சொல்லலை. நீங்க இப்பெல்லாம் எதுவும் ஒன்றும் பேச வேண்டாம். முதல்ல கையிடுங்க, நான் போறேன்.
சரி ஓகே, நான் உன்னை விட்டுறேன். என்னை பார்த்து என்னை விடுங்க நான் போறேன்னு மட்டும் சொல்லு, நான் உன்னை விட்டுறேன்.
ஏன் எனக்கு என்ன பயமா உங்களை பார்த்து? ஏன் சொல்லுவேனே?
நான் அதுதாண்டி சொல்றேன். ஏங்க இங்கிட்டு திரும்பி என்னை பார்த்து சொல்லி பார்க்கலாம்.
என்னடி சின்ன பொண்ணு, என்னமா என்னை பார்த்து பேசுறேன்னு சொன்னா பேச்சு மூச்சு இல்லாம உட்காந்துருக்க?
அதான் பார்த்தே மயக்கிறீங்களே. சரி விடுங்க, நான் போறேன்.
ம் சரி, இப்ப நானும் உன்னை பிடிச்சி உட்கார வச்சிருக்கேன். என்னை பார்த்து பேசுறீன்னு மட்டும்தான் சொன்னேன். எங்க உட்காந்துருக்க பாத்தியா இல்லையா?
சரி, நான் தான் உட்காந்துருக்கேன்னா நீங்க ஏன் இவ்வளோ டைட்டா பிடிச்சிருக்கீங்க? விட்டா போக போறேன், விடுங்க போறேன்.
விடுறதுக்காகவா இவ்வளவு டைட்டா பிடிச்சி வச்சிருக்கேன்?
ஐயோ சரி விடுங்க, சித்தி இன்னும் சாப்பிடல, போய் நான் உங்களை சாப்பிட சொல்றேன்.
ஏய் ஜில்லு, எங்க அத்தை என்ன என்ன சின்ன பிள்ளையாடி, அவங்களுக்கு போய் எடுத்து கொடுத்துட்டு இருக்க. அதெல்லாம் அவங்க சாப்பிட்டுருவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணணுங்கிறதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க கால் பண்ணாங்களா இவங்க கரெக்டா சாப்பிட்டுருவாங்க. அதெல்லாம் விடு, உனக்கு என்ன. சரி, நீ சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேங்க.
என்னது சாப்பிட்டியா? ஆனா நான் இன்னும் சாப்பிடலையே.
என்னங்க சொல்றீங்க? கிடா வெட்டு பூசைக்கு இவ்வளவு தூரம் போயிட்டு சாப்பிடாமலாம் வந்தீங்க, ஏன் என்னாச்சு? சாப்பிட முடியலையா?
ஏய், நான் அந்த சாப்பாடு சொல்லலடி.
சீ போங்க. அம்மா.
பாப்பா சிவா, இப்பதான் வரியா? என்ன மாமா முதல்ல வந்துட்டாரு, நீ இப்பதான் வர?
ஆமாம்மா, என் ஃப்ரெண்ட் சபரி இருக்கான்ல, அவனோட ராணி ஆண்டி வீடு வரையும் போயிட்டு வரேன். சரி நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லப்பா இன்னும் சாப்பிடல. அப்பா எப்பவுமே இந்த டைமுக்குலாம் ஃபோன் பண்ணிடுவாரு, இன்னும் ஃபோன் பண்ணல, அதான் உட்காந்துருக்கேன்.
என்னம்மா சொல்றீங்க? அப்பா இன்னும் ஃபோன் பண்ணலையா? இந்த டைமுக்குலாம் இந்நேரம் பண்ணிருப்பாரு. சரி, உங்க ஃபோன் எங்க?
ஐயோ ஃபோனை ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்ப்பா.
ஃபோனை ரூம்ல வச்சுட்டு இங்க வந்து உட்காந்துட்டு அப்பா ஃபோன் பண்ணல அப்பா ஃபோன் பண்ணலன்னு சொன்னா அப்புறம் அப்பா ஃபோன் பண்றது எப்படிமா உங்களுக்கு தெரியும்? போங்கம்மா, முதல்ல போய் ஃபோன் எடுத்து பாருங்கம்மா. எப்படி பார்த்தாலும் அப்பா இந்நேரம் பத்து தடவைக்கு மேல கால் பண்ணியிருப்பாங்க. அப்பா இன்னும் ஃபோன் பண்ணலன்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட இருக்கீங்க. ஏம்மா உங்க உடம்ப நீங்க தானம்மா பாத்துக்கணும்.
இல்லப்பா ஃபோனை ரூம்ல வச்சுட்டு சுத்தமாக மறந்துட்டேன்.
சரிம்மா போங்க, போய் ஃபோன் எடுத்து பார்த்துட்டு அப்பாவே ஃபோன் பண்ணலனாலும் சரி நீங்களே ஃபோன் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க. இப்படி சாப்பிடாமலாம் இருக்காதீங்கம்மா, உடம்பு கெட்டு போயிடுமா இல்லையா?
சரிப்பா நான் போய் பார்க்குறேன். சரி நீ நல்லா சாப்பிட்டியா?
ம் நான் நல்லா சாப்பிட்டேம்மா, நீங்க போங்க, போய் அப்பாட்ட பேசிட்டு முதல்ல போய் சாப்பிடுங்க.
காஃபி எதுவும் போட்டு கொடுத்து போவாப்பா?
இதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க, போய் அப்பாவுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி பேசுங்க போங்க.
ம் சரிப்பா நான் போகிறேன்.
ஆமா, அக்கா எங்க போயிருக்கோம்? அக்காவை காணோம். அக்கா அக்கா.
ஏங்க தம்பி கூப்பிடுறான், வந்துட்டான் போல இருக்கு, விடுங்க நான் போறேன்.
ஏய், அவன் வந்தா வரட்டும்டி, நீ எங்கடி போற? இன்னைக்கு இருந்து பத்து நாளைக்கு கோவில் விஷயமா அங்க இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருப்பேன். உன் பக்கத்துல கூட வர முடியாது. ப்ளீஸ் டி, ஒன்னே ஒண்ணு.
பத்து நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு தானே வருவீங்க, அப்ப எதா இருந்தாலும் பேசிக்கலாம். முதல்ல விடுங்க நான் போறேன். என்ன மூஞ்சி தொங்கி போச்சு?
அதான் போறேன்னு சொல்லல, போடி.
நீங்க சொன்னாலும் சொல்லலாட்டிக்கு போக தான் போறேன். காஃபி ஆறி போச்சு, எடுத்து குடிங்க.
இப்படி போன காஃபி எல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாம், நீ எடுத்துட்டு போ.
நீங்க தானே சொன்னீங்க இதுக்கப்புறம் காஃபியை சூடு பண்ணா கன்றாவியா இருக்கும்னு, எடுத்து குடிங்க, நான் போறேன். அக்கா அக்கா எங்கக்கா இருக்கா? ஆ இது வரேன்டா தம்பி. சமத்து பையனை அந்த காஃபி எடுத்து குடிச்சிட்டு தூங்குங்க, நான் அப்புறம் வந்து பேசுறேன். என் தம்பி கூப்பிடறான், என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஏய், இப்ப சொன்ன மாதிரி எதா இருந்தாலும் இங்க இருந்தே சொல்லேன்டி அவன்கிட்ட.
சொன்னா கேளுங்க, முதல்ல கையை விடுங்க. அவன் எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியல, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
நான் தூங்க போறேன், போடி.
சரி நல்லபடியா தூங்குங்க, நான் போறேன், பாய்.
இவனை கொண்டாந்து வீட்டுல தங்க வச்சுக்கிட்டு நானே எனக்கு வினைய வச்சுக்கிட்டேன். புதுசா கல்யாணம் பண்ணவங்க ஆசைப்படுறதுனால நான் ஆசைப்பட்டேன். ஒரே ஒரு முத்தம் அதை கொடுக்க விடாம பட்டியே. டேய் சிவா. அக்கா அக்கா எங்கக்கா போன?
ஏய் இருடா வரேன், சும்மா எதுக்குடா கத்திக்கிட்டே கிடக்குற?
அக்கா சீக்கிரம் வாக்கா.
டேய் நான் எங்கடா போறேன், வீட்டுல தானடா இருக்கேன், எதுக்குடா இப்படி கத்திக்கிட்டு இருக்கேன்? நானும் வந்ததுல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், ஒரே கத்த கத்திக்கிட்டு இருக்கேன், என்னாச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒன்னும் ஆகல. பிரதீப் எங்க? ஏதாவது உன்கிட்ட சொன்னானா?
டேய் அவன் என்னடா சொல்ல போறான் என்கிட்ட? எதுவுமே சொல்லல. என்னை யாரும் சாயந்தரம் வரைக்கும் எழுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு மாடி ரூம்ல போய் தூங்கிட்டு இருக்கான்.
ஆடா நல்ல வேளை அவன்கிட்ட எதுவுமே சொல்லல. நான் தான் அவன்கிட்ட வந்து சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் எதுவும் சொல்லியிருப்பானு நினைச்சுக்கிட்டே தான் வந்தேன்.
ஏய், என்னாச்சுடா, என்னாச்சுன்னு முதல்ல சொல்லு.
அக்கா நான் இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமாக்கா? என் சந்தோஷத்துக்கு முக்காவாசி காரணமே நீதான்க்கா.
ஏய், இருக்கட்டும்டா, அதுக்காக ஏன்டா இவ்வளவு இறுக்கி கட்டி பிடிக்கிற? என்னால மூச்சை விட முடியலடா, விட்றா, என்னன்னு சொல்லுடா முதல்ல.
ஐயோ அக்கா, நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன், எனக்கு வார்த்தையே வரமாட்டேது. என்ன சொல்ல போறேனே தெரியல. அவ்வளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்க்கா.
சரிடா, நீ இப்ப சொல்லு, இல்லாட்டி அப்புறம் சொல்லு, இல்லைன்னா நாளைக்கு கூட சொல்லு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பொறுமையா சொல்லு. அதுக்கு முன்னாடி என்னை விட்டுடா, எனக்கு மூச்சே விட முடியலடா, இவ்வளவு டைட்டா வாடா கட்டி பிடிப்ப.
அக்கா நான் இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? நீ என்ன வேணா கேளுக்கா, நான் செய்யறேன்.
என்னை நீ கொஞ்சம் விட்டா போதும், எலும்பெல்லாம் முறிஞ்சு போயிரும் போல இருக்கு, விடேண்டா.
போக்கா, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? உன்னை வந்து கட்டி பிடிச்சா நீ இப்படிதான் பண்ற.
ஏய் இப்ப நீ என்ன கட்டியாடா புடிச்ச? என்னை கொல்ல பாத்தடா, இப்பதான்டா எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ளேயும் என்னை கொன்னு விடலான்னு பாக்குற.
அதை விடுக்கா, அது கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும். நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமாக்கா?
சொன்னா தானடா தெரியும், சொல்லு.
அக்கா, ஒரு பத்து நிமிஷம் இரு, சர்ட்டு மட்டும் கழட்டி விடுறேன், கொஞ்சம் கசகசன்னு இருக்கு.
ஏய் என்னன்னு சொல்லிட்டு போடா.
இருக்கா வரேன்.
என்ன நைட்டு ஃபுல்லா ஒரே ஏரியா துக்கம் காத்த மாதிரி இருந்தான், இப்ப என்னன்னா சந்தோஷமா இருக்கான், என்னவா இருக்கும்?
என்னக்கா எதுக்காக இவ்வளவு ஹாப்பியா இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
ஏய் முதல்ல என்னன்னு சொல்லுடா, நீ சொல்றதுக்குள்ள எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு.
அக்கா என் ஃப்ரெண்ட் சபரி இருக்கான்ல.
என்னடா உன் ஃப்ரெண்ட்ஸ் சபரி நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதை அவங்க வீட்டுல போய் சொல்லி விட்டானா?
அக்கா ஏன்க்கா உனக்கு இவ்வளவு பெரிய நல்லெண்ணம்?
ம்ஹும். சரி நீ என்னன்னு சொல்லு.
நானும் சோனியும் லவ் பண்றதுக்கு ஓகே சொல்லிட்டான்க்கா.
சிவா சொல்ற உண்மையாவா?
அக்கா அவனே வந்து பேசினான், என்கிட்ட சாரியும் கேட்டான். நான் தான் அவனோட மாப்பிள்ளை, என்னைக்கா இருந்தாலும் என் தங்கச்சிக்கு நீ தானே மாப்பிள்ளைன்னு சொன்னான்க்கா.
சூப்பர் சிவா, வேற என்ன சொன்னா?
வேற என்னக்கா சொல்ல போறான், அவங்க வீட்டுல எல்லாம் தெரிஞ்சாலும் நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்டா அப்படின்னு சொன்னான்.
சூப்பர் சிவா, அப்புறம் என்ன, வர வர உனக்கு ஓட்டு அதிகமாகிட்டே இருக்கு.
அக்கா இதுக்கப்புறம் தாக்கா மெயின் டாஸ்கே இருக்கு. நீங்க சம்மதிச்சதெல்லாம் பெருசே கிடையாது, அவங்க அம்மா அப்பா சம்மதிக்கணும்ல.
எல்லாம் சம்மதிச்சிருவாங்கடா. அப்படியே சம்மதிக்கலனாலும் நாங்க தான் இவ்வளவு பேர் இருக்கும்ல, சம்மதிக்க வச்சிருவோம். இன்னும் உங்க மாமா கிட்ட தான் சொல்லல, உங்க மாமா கிட்டயும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், அவரும் நம்மளுக்கு ஓட் பண்ணுவார்ல.
அக்கா இப்ப என்ன பிக் பாஸ்ல நாமினேஷன் நடந்துட்டு இருக்கு ஓட் பண்றதுக்கு, ஏன்க்கா நீ வேற இப்படி பண்ற?
சரி விட்றா, தினமும் பிக் பாஸ் பாக்குறவ பழக்க தோஷத்துல சொல்லிட்டேன். சரி வா, காஃபி போட்டு தரவா?
இல்லக்கா வேணாம், நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு ஃப்ரெண்டோட ஷாப்பிங் போறேன். நான் ஈவினிங் வந்து எதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னடா சொல்ற, ஷாப்பிங் போறியா? அப்ப ஆபீஸ் போலையா?
இல்லக்கா இந்த டென் டேஸும் ஆஃபீஸ்க்கு லீவு தான்.
நல்லா இருக்குடா நீ பண்றது.
சரிக்கா விடு விடு, கண்டுக்காத கண்டுக்காத.
சரி சரி, யார் யார் போறீங்க?
நான் சபரி அவங்க தங்கச்சிங்க எல்லாரும் போறோம்.
தங்கச்சிங்க எல்லாரும்னா?
சோனியும் தான்க்கா.
ஏய் ரொம்ப ஓவரா வலியுதுடா, தொடச்சுக்க. சரி போ, போய் குளிச்சுட்டு வா.
ம் சரிக்கா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணி வை. என்னோட கார்கி எங்கே வச்சேன்னு தெரியல, அதை மட்டும் தேடி கொடுக்கா.
என் ரூம்ல தான்டா இருக்கு, நீ போய் குளிச்சுட்டு வா, நான் எடுத்துட்டு வரேன்.
ம் சரிக்கா, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
நைட்டு பூரா இவன் பிரச்சனை தான் எனக்கு பெரிய பிரச்சனையா தெரிஞ்சிச்சு. எப்படியோ பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. ஹாப்பியா இருக்கு இப்பதான். இவர் வேற கோச்சிக்கிட்டு இருந்தாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வேற தெரியல.